கிருபை என்கிற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்கு நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபைதான் என்று சாட்சி இடும்படிக்கு நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதி எனக்கு தோன்றுகிறபடி உண்மையுள்ள சகோதரனாகிய சில்வானுவினிட கையில கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். அந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபை தான் என்று. எதற்காக கிருபை? நமக்கு தெரியும். கிருபை என்று சொன்னால் தேவனிடத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு கிஃப்ட், தகுதியே இல்லாதவனுக்கு கிடைத்திருக்கிறதான ஒரு பரிசு. அந்த அது ஒரு ஸ்லாக்கியமாய் காணப்படுகிறது. அப்ப அந்த கிருபையை குறித்து பேசும் பொழுதும் தேவனுடைய மெய்யான கிருபை என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, கிருபையை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி இந்த ஜீவனுள்ள தேவன் யார் என்று தெரியலனா, இந்த கிருபையை கொடுக்கிற இயேசு Christ யார் என்று புரியலனா, அவன் கிருபை கிருபைன்னு சொல்லிட்டு இருந்தாலும், கிருபைக்குள் காணப்படுகிறேன் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தாலும், அந்த கிருபை என்பது யாரை குறிக்கிறது, யார் மட்டுமே அந்த கிருபையை கொடுக்க முடியும் என்று சொல்லி அறியாதிருப்பான் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு Christ சொல்வதைப் போல நானே அவர் என்று, அதாவது உங்கள் நித்திய பிதாவே உங்களுக்காய் குமாரனாய் வெளிப்பட்டார் என்று, பிதாவும் குமாரனும் அது ஒருவரை குறிக்கிற வார்த்தை என்று புரியாதிருப்பீர்கள் என்று சொன்னால், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி சாட்சியாக ஆண்டவர் அறிவித்தார். அப்ப மெய்யான கிருபை, தேவனுடைய கிருபை என்று சொன்னால், சாதாரணமா போலியா ஜனங்க நம்பிட்டு இருக்க கிருபெல்லாம் கிருபை கிடையாது. இயேசு Christ யார் என்று சொல்லி அறிந்து உணர்ந்து புரிந்து கொண்டு அவருடைய நாமத்தின் மேல விசுவாசத்தை வைத்து இவரே மெய்யான தேவன் என்று விசுவாசிக்கிறவனுக்கு தான் பாத்தீங்கன்னா ரட்சிப்பு என்பது உண்டாக்க முடியுமே ஒழிய, இயேசு Christ வை மூவரில் ஒருவர் என்றோ அல்லது தேவன் மனிதனாக வெளிப்பட முடியாது என்று சொல்லியோ வேத வசனத்துக்கு புறம்பாய் பேசி கொண்டிருக்கிறவன், அல்லது குமாரனாக இருந்தவர் எனக்காக குமாரனாய் வெளிப்பட்டார் என்று பேசிக் கொண்டிருக்கிறவன் இல்லவே இல்லை. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டபடியினாலே தேவனுடைய குமாரன் சொல்லப்பட்டார். தேவனுக்கு பிறக்கவில்லை, தேவனால் உண்டாக்கவில்லை. தேவன் தமக்காக ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி அந்த சரீரத்திலே நமக்காக வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தார். அந்த சரீரத்தை அவரை எழுப்பினார். நான் சொல்லுகிற அத்தனை வார்த்தைகளுக்கும் வேத வசனங்கள் ஆதாரமாய் உண்டு.